இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்றொரு முழக்கம் கேட்கிறது. இந்த ஏழைகள் தலைவன் வாழ வைப்பான் என்று என் தமிழ்நாடு பார்க்கிறது. இந்த ஏழைகள் தலைவன் வாழ வைப்பான் என்று என் தமிழ்.
அதிமுகவில் கலகம் செய்து வெளியேற்றப்பட்டிருக்கிற அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திடீரென்று டெல்லிக்கு போயிருக்கிறார். டெல்லிக்கு போனவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நாடாளுகிற உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறார். அவரிடத்திலே ஒரு தாக்கீதை தந்திருக்கிறார். என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை அமித்ஷா அவர்களிடத்திலே இவர் தந்திருப்பதாக செய்திகள் பேசப்படுகிறது. நான் கேட்கிறேன் அருமைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே, அதிமுகவுடைய தலைமை கழகம் டெல்லியில இருக்கிறதா இல்லை ராயப்பேட்டையில் இருக்கிறதா? எங்களுக்கு தெரிந்து சென்னை ராயப்பேட்டையிலே தான் அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக 2 கோடி தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஆக அதிமுகவிலே நீங்கள் மீண்டும் இணைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்திருக்க வேண்டிய இடம் ராயப்பேட்டை, சந்தித்திருக்க வேண்டிய தலைவர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். ஆக எடப்பாடியார் அவர்களிடத்திலே வந்து வைக்க வேண்டிய கோரிக்கையை அமித்ஷா அவர்களிடத்திலே போய் நீங்கள் வைக்கிறீர்கள் என்ன, அதற்கான அது என்ன காரணம் எங்களுக்கு புரியல. ஆக அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த மட்டும் நீங்கள் மீண்டும் அதிமுகவில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்க ஏற்கனவே நீதிமன்றங்களிலே தொடுத்திருக்கிற அந்த வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும். தேர்தல் கமிஷன்ல நீங்கள் கோரியிருக்கிற அந்த உரிமையை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும். ஆக இதையெல்லாம் செய்துவிட்டு மன்னிப்பு கூட நீங்கள் கேட்க வேண்டாம். குறைந்தபட்சம் பகிரங்கமாக நடந்த செயல்களுக்கு, சம்பவங்களுக்கு வருத்தம் தெரிவித்துவிட்டு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையினை ஏற்றுக்கொண்டு செயல்படுவதற்கு நான் தயார் என்கிற அறிவிப்பை நீங்கள் வெளியிட்டால் அதிமுக பரிசீலனை செய்யும் என்று நான் கருதுகிறேன் என்கிற செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.